எங்கே எனது கவிதை? அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கங்கள். 400 கவிஞர்களை நூலாசிரியர்களாக கொண்டு உருவாக்கப்பட்ட 400 கவிதைகளால் தொகுக்கப்பட்டு சென்னை புத்தகத் திருவிழாவில் கீதம் பதிப்பகத்தாரால் வெளியிடப்பட்ட அகநானூறு புறநானூறு வரிசையில் அமைந்த கவி 400 புத்தகத்தில் 205வது கவிதை எனது கவிதை. வியக்க வைக்கும் புத்தகம். அகம் புதிதாக்கும் வியக்க வைக்கும் புத்தகம். ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது மற்றவருக்கு, ஏடேதான் உயிர் தேடல் கற்றவருக்கு. ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது மற்றவருக்கு, ஏடேதான் உயிர் தேடல் கற்றவருக்கு. புத்தகம் அள்ளிப் பருகுபவனுக்கு அமுத ஊற்று, அறியாமையை அகற்றும் அறிவுக்காற்று. அள்ளிப் பருகுபவனுக்கு அமுத ஊற்று, அறியாமையை அகற்றும் அறிவுக்காற்று. புத்தகம் ஆசு அகற்றுபவனுக்கு அட்சய பாத்திரம், ஆளுமையை மேம்படுத்தும் அஸ்திவாரம். ஆசு அகற்றுபவனுக்கு அட்சய பாத்திரம், ஆளுமையை மேம்படுத்தும் அஸ்திவாரம். புத்தகம் உலகத்தை புரட்டும் நெம்புகோல், எண்ணங்களை தரமாக்கும் வண்ணத்தூரிகை. உலகத்தை புரட்டும் நெம்புகோல், எண்ணங்களை தரமாக்கும் வண்ணத்தூரிகை. புத்தகம் பயணத்தை புதிதாக்கும் பதப்படுத்தி, பறக்க வைக்கும் அக்கினிச் சிறகு. பார்வையை புதிதாக்கும் தொலைநோக்கி, புத்தியை பயிற்றுவிக்கும் போதிமரம். புலன்களுக்கே புலப்படும் அரூப ஆசிரியன். பயணத்தை புதிதாக்கும் பதப்படுத்தி, பறக்க வைக்கும் அக்கினிச் சிறகு. பார்வையை புதிதாக்கும் தொலைநோக்கி, புத்தியை பயிற்றுவிக்கும் போதிமரம். புலன்களுக்கே புலப்படும் அரூப ஆசிரியன். புத்தகம் மனதை வருடும் மயிலிறகு, மனதோடு பேசும் மாயாஜாலம். மாற்றம் கொணரும் மறுமலர்ச்சி, மிதக்க வைக்கும் மேக ஊஞ்சல். வாழ்க்கையை வளமாக்கும் மந்திரம், விவேகத்தை வழங்கும் தாரக மந்திரம். மனதை வருடும் மயிலிறகு, மனதோடு பேசும் மாயாஜாலம். மாற்றம் கொணரும் மறுமலர்ச்சி, மிதக்க வைக்கும் மேக ஊஞ்சல். வாழ்க்கையை வளமாக்கும் மந்திரம், விவேகத்தை வழங்கும் தாரக மந்திரம். புத்தகமே புத்தகமே, உன்னை விழித்துணையாய் கொண்டவருக்கு நீ ஆவாய் வழித்துணையாய் வாழும் நாளெல்லாம். புத்தகம் நீயே உயிர் தேடல் அமுத ஊற்று அறிவுக்காற்று. அட்சய பாத்திரம் அஸ்திவாரம் நெம்புகோல் வண்ணத்தூரிகை. பதப்படுத்தி அக்கினிச் சிறகு தொலைநோக்கி போதிமரம். அரூப ஆசிரியன் மயிலிறகு மாயாஜாலம். மேக ஊஞ்சல் மந்திரம் வழித்துணை விழித்துணை.
இனிவரும் தலைமுறையினருக்கு படக்கதையின் எளிமையினை பாசத்துடன் சொல்லி வைப்போம். கோட்பாட்டு நூல்களெல்லாம் வினவலுடன் விளங்கச் செய்வோம். வரைபடத்தின் துணையுடனே வரலாற்றை புரிய வைப்போம். அறிவியல் சிந்தனைகளை ஆதாரத்துடன் அறியச் செய்வோம். பழஞ்சோற்றின் பயனறிந்தோர் பாஸ்தா பகட்டில் புதைந்தோருக்கு புத்தகத்தின் புனிதமதை பக்குவமாய் புரிய வைப்போம். அகத்தினை புதிதாக்குவோம். நன்றி.